வணக்கம். மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அறிவித்திருக்கிறார். இந்த மாநாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கலந்து கொள்ளலாம், கலந்து கொள்வதற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அது உள்ளபடியே வரவேற்கிறோம். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கள்ளச்சாராய சாவு கடுமையாக இருக்கிறது. விஷச்சாராய சாவின் மூலமாக கள்ளக்குறிச்சியிலே எழுபதிலிருந்து எண்பதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்து போனார்கள். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற அரசனுடைய அந்த கட்சியினுடைய கூட்டணியிலே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சிகள் மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது கவனத்தை ஈர்க்கிறது. இந்த சூழ்நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கலந்து கொள்ளலாம் என்பதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை சொல்லியிருக்கிறார், வழங்கியிருக்கிறார் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அவர்கள். ஆக இது அடுத்தடுத்த கட்டத்தில் என்ன நகரப்போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நிச்சயமாக, ஏனென்று சொன்னால் மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறுபட்ட இடர்பாடுகள் இருக்கிறது. சட்ட ஒழுங்கு சரிந்திருக்கிறது, போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறது, பள்ளி கல்லூரிகளுக்கு அருகிலேயே கஞ்சா பொருள்கள் எல்லாம் கிடைக்கிறது, வந்து லஞ்ச லாவண்யம் தலைவிரித்தாடு போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்ற நிலையில் கூட்டணி கட்சிகள் ஏதோ கூட்டணி தர்மத்திற்காக வாயை மூடி மௌனியாக இருக்கிறார்களே, இவர்கள் எதுவும் கேள்வி எழுப்பவில்லையே என்கிற ஒரு நிலையை மக்கள் பேசத் தொடங்கிவிட்டார்கள். ஆகவேதான் இதனுடைய அடுத்த கட்ட நகர்வாகத்தான் விடுதலை சிறுத்தைகளுடைய மது ஒழிப்பு மாநாட்டை நம்ம பார்க்கலாம்.